சமையலறையில் இருக்கும் மூன்றே பொருள். சொட்டை தலையில் கூட முடி வளருதே, இனி ஒரு முடி கொட்டாது. முடி உதிர்வால் தலை சொட்டையாகிவிட்டாலோ புதிய முடி முளைக்க வேண்டுமென பலரும் ஆசைப்படுவார்கள். சிலருக்கு முளைக்கும், பலருக்கும் அது கனவாகவே போய்விடும். மேலும் முடி கொட்டும் அளவிற்கு வளரவே வளராது. அதற்கு இயற்கையான ஒரு வழி இருக்கிறது. வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய இந்த ஹேர் ஆயில் எந்த பக்க விளைவுகளும் இன்றி முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும் தன்மையை கொண்டிருக்கிறது. முதலில் கற்றாழையை எடுத்து நன்றாக கழுவ வேண்டும். அதன் பச்சை தோலை நீக்கி உள்ளே இருக்கும் வெளிர் ஜெல் பகுதியை மட்டும் பிரித்தெடுக்க வேண்டும். அந்த ஜெல்லை 7 முறை தண்ணீரில் அலசி மிக்சியில் நைசாக அரைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு ஜெல் எடுக்கிறோமோ அதே அளவு தேங்காய் எண்ணெயை அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு சிறிதளவு இஞ்சியை நசுக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் கற்றாழை ஜெல்லையும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து அடுப்பில் வைத்து காய்ச்சிக் கொள்ள வேண்டும். காய்ச்சும் போது எண்ணெய் நுரை எழும். அந்த நுரை அடங்கியதும் எண்ணெய் நன்றாக தயாராகிவிட்டது என்று அறியலாம். இதனை இறக்கி குளிர விட்டு வைக்க வேண்டும். அதன் பிறகு அந்த சூடான எண்ணெயில் 10 மிளகை போட்டு ஒரு நாள் முழுவதும் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் அதை வடிகட்டி பாட்டிலில் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். வாரத்தில் 2 முறை தலை மீது தடவி வந்தால் சொட்டையான இடத்திலும் கூட புதிய முடி முளைக்கும். இந்த எண்ணெய் வெறும் முடி வளர்ச்சிக்காக மட்டுமல்ல, தலையில் ஏற்படும் பொடுகை குறைக்கும், முடி உதிர்வை தடுக்கும், முடியை அடர்த்தியாகவும் கருமையாகவும் மாற்றும், கற்றாழை தலையை குளிர்ச்சிப்படுத்தும், இஞ்சி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், மிளகு முடி வேர்களை வலுப்படுத்தும். இயற்கையின் இந்த கலவையே தலைமுடிக்கு மிகச்சிறந்த மருந்தாகும்.